நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு கழுகு ஒன்று ஒரு மலை மேலே உக்காந்துக்கிட்டு தனக்கான இரையை தேடிக்கிட்டு இருக்குது. அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் ஒருத்தர் வந்து அவருக்கு ப- அந்த கழுகுக்கு பக்கத்திலேயே தோன்றாரு. அந்த கழுகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் தோன்றதை பார்த்துருது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்திலே கழுகு என்னமோ வந்து மலையில தான் இருக்குது. ஆனா கீழே ஒரு சிங்கம் வேட்டையாடிக்கிட்டு இருக்குது. அப்போ திடுதிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கிற மானை கொண்டு வந்து சிங்கத்துக்கு பக்கத்துல அது பார்க்குற மாதிரி மேய விடுறாரு அந்த கடவுள். உடனே அந்த சிங்கம் அடிச்சு சாப்பிட்றது. இப்போ கடவுள் வந்து எல்லாத்துக்கும் உணவு அளிக்கிறதுல உண்மையிலுமே ஒரு சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் கழுகுக்கு வந்துருச்சு. அதனால கடவுள்கிட்ட வேண்டிக்குது, கடவுளே எனக்கு நீயும் தினமும் அதே மாதிரி வந்து உணவு அளிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் நம்பிக்கையோட பக்தியோட கடவுளை வேண்டிக்குது. அதனால ஒரு குரல் ஒன்று கேட்குது. இப்போ அந்த வானத்துல இருந்து ஒரு குரல் கேட்கவும் கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கையோட எனக்கு வந்து நீங்க தினமும் உணவு அளிக்கிறதா வந்து நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு நான் தினமும் வந்து வேண்டிக்கிறேன், எனக்கு தினமும் வந்து நீங்க உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கழுகு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்குது. உன்னுடைய ஆசை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுது கழுகு, நம்ம எங்கேயும் போக தேவையில்லடா, நமக்கான உணவு தன்னாலே வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு என்ன பண்ணுதுன்னா உட்கார்ந்த இடத்த விட்டு ஏந்திரிக்கவே இல்லை, அப்படியே தியானத்திலேயே இருக்குது. பின்னாடி கின்னாடி எங்கேயும் திரும்பி பார்க்கல, முன்னாடி எங்கேயும் போகவும் இல்லை, ஒரே இடத்துல உட்காந்துருக்குது, நமக்கு உணவு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில. ஆனா காலையில இருந்து மதியம் வரையும் வந்து ட்ரை பண்ணுது, உணவு கிடைக்கல. மதியத்துல இருந்து சாயந்தரம் வரையும் ட்ரை பண்ணுது, உணவு கிடைக்கல. சாயந்தரம் அதுக்கப்புறம் இருட்டும் ஆயிடுது, அப்பயும் உணவு கிடைக்கவே இல்லை. என்ன அது, கடவுள் சிங்கத்துக்கு மட்டும் உணவை வந்து தேடி வந்து கொடுத்தாரு, நமக்கு மட்டும் ஏன் வந்து தேடி வந்து கொடுக்கல? ஆனா இந்த கடவுள் நமக்கு வந்து வக்கரம் பண்றாராட்டுக்கு, வேஸ்ட் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்துருது. அதனால தன்னுடைய கூட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு அங்கிருந்து புறப்படுறதுக்கு தயாராகுது. உடனே குழந்தாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்குது. உடனே வந்து பாத்தீங்கன்னா சொல்லுங்க அப்படிங்கும்போது, என்ன நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கடவுள் கேட்கும்போது, என்ன இப்ப விளையாடுறீங்களா, நீங்க தான் எனக்கு உணவே கொடுக்கவே இல்லையே, நான் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுது. குழந்தாய், நான் உனக்கு தேவையான உணவை எப்பவோ கொண்டு வந்து வச்சுட்டேன், நீ அதை எடுக்காததுக்கு நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை, உன்னுடைய பின்னாடி திரும்பி பாரு அப்படிங்கும்போது பின்னாடி ஒரு பெருச்செலி ஒன்று செத்து கிடக்குது. அந்த எலியை பார்த்த உடனே கழுகுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கப்புறமா வந்து ஏன் இதை என்கிட்ட முன்னவே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கழுகு கேட்கும்போது, குழந்தாய், கடவுள் வந்து உணவு தருவான் தான், அதுக்காக எந்த ஒரு முயற்சியும் எடுக்காக இருந்தா எடுக்காத இருந்தா கண்டிப்பா உனக்கு வந்து உணவு கிடைக்காது. அட்லீஸ்ட் நீ பின்னாடியாவது திரும்பி பார்த்துருக்கணும், அந்த ஒரு முயற்சியை கூட வந்து நீ செய்யாம அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்தே உனக்கு உணவு கிடைக்கணும் அப்படின்னா நீ ஒன்றும் பிச்சைக்காரன் கிடையாது, உனக்கு கை கால் நல்லாவே தான் இருக்குது. அப்படி பிச்சைக்காரர்களாக இருந்தாலும் கூட அவங்க ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் மாறி, அதாவது உழைச்சி கேட்குறாங்க ஒரு சில பேர்கிட்ட, நீ எதுவுமே செய்யாத, வெறும் கடவுளை மட்டுமே நம்பி இருந்து உனக்கு உணவு கிடைக்கணும் அப்படின்னா அது வந்து உன்னுடைய சோம்பேறித்தனத்தை தான் காட்டுது. அதனால நீ வந்து என்னைக்குமே உழைக்கணும். உய உழைப்பு தான் வந்து என்னைக்கும் உயர்வு தரும். அப்போ சிங்கத்துக்கு மட்டும் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. சிங்கம் தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து மானை பிடிக்கிறதுக்காக இன்னொரு இடத்துக்கு ஓடிச்சு, அது ஒரு முயற்சி. அந்த ஒரு முயற்சியாவது நீ கையாண்டிருக்கணும். அதாவது பின்னாடி திரும்பி பார்த்திருந்தா உனக்கான உணவு எப்பவோ கிடைச்சிருக்கும், அதை கூட நீ செய்யல. ஸோ முயற்சின்றது வந்து என்னைக்குமே இருந்தே ஆகணும். அதனால முயற்சி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுது. ஸோ இது வந்து ஒரு அறிவுபூர்வமான கருத்து சொல்றதுக்காக தான் இந்த கழுகோட ஸ்டோரி சொன்னது. ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து ஒரே ஒரு கருத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது என்றைக்குமே ஒரு காரியத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா முயற்சி செய்யணும். முயற்சி செய்யாமல் எந்த ஒரு பலனுமே எதுலையுமே வந்து கிடைக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.